வணக்கம் நண்பர்களே. அம்பேத்கர் என்ற ஒரு வார்த்தையை தவறாக பயன்படுத்தி விட்டார் மோ மன்னிக்கணும் அமித்ஷா என்று நாடாளுமன்ற பேச்சில் அவருடைய உரையை குறிப்பிட்டு நாடெங்கும் ஒரு சர்ச்சை பொருளாகி அது ஒரு விவாத பொருளாகி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பல்வேறு சவால்களை இந்த அரசுக்கு அது ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் ஒரு அரசியல் கட்சி பல சவால்களை கடந்து அரசியல் களத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள் இது போன்ற சவால்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு இதை கடந்து போவதற்கு சற்று காலவாசம் எடுக்குமே தவிர இந்த இந்த பேச்சினால் அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ யாராக இருந்தாலும் அதை சந்தித்து களம் காண்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். சரி, இதில் இந்த வீடியோவில் ஒரு சின்ன விளக்கமான வீடியோ தான். அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. ரைட், அமித்ஷா சொன்னது சரியா தவறா, இவ்வளோதான் மேட்ரு. என்ன சொல்கிறார்? இப்பொழுது அம்பேத்கர் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது ஒரு ஃபேஷன் ஆகிட்டு, இது அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கிறத விட நீங்கள் கடவுள் நாமத்தை சொன்னால் சொர்க்கத்தை அடையலாம் அப்படின்னு சொல்கிறார். இது என்னுடைய பார்வையில் tamilagamtimes சேனலுடைய ஒரு நடத்துகிற என்னுடைய அரசியல், எனக்கு அரசியலில் பழக்கம் இல்லை, நான் சமகாலத்தில் அரசியல் பார்த்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். அவருடைய குரலில் ஒரு எரிச்சல் தன்மை இருக்கிறது, அதை மறுக்க இயலாது. அம்பேத்கர் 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 அப்படின்னு நாலு முறை சொல்லி அதை ஏன் ஏன் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, அது போல் கடவுள் பேரே சொல்லுங்கள் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம் இருக்கு இல்லையா, அதில் எரிச்சல் உணர்வு இருக்கிறது, அதை மறுக்க இயலாது. அவரை அறியாமல் அல்லது அவர் அவருடைய முதிர்ச்சியற்ற, அவர் வயது முதிர்ந்தவர், அதில் ஒன்றும் சந்தேகமில்லை. ஆனால் அவர் அவருடைய முதிர்ச்சியற்ற தன்மையினால் அவருடைய அரசியல் முதிர்ச்சி அவருக்கு அத்தனை தூரம் கைவரவில்லை, வசப்படவில்லை என்பது மிக நன்றாகவே தெரிகிறது. ஒரு விஷயத்தை நான் வாசகர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். தமிழகம் இந்த டைம்ஸ் இந்த சேனலில் நீங்கள் தேடி பாருங்க, ஒரு வீடியோ இருக்கும். மோடியின், அப்போ நான் கொஞ்சம் தவறான புரிதலை சொல்லிட்டேன், மோடியினுடைய தவறான தேர்வு நிர்மலா சீதாராமன் அண்ட் அமித்ஷா அப்படின்னு. ஏனென்றால் நிதி புழக்கங்கள், நிதி சம்பந்தமான எந்த அடிப்படை ஞானமும் இல்லாமல் ஒருவரை நிதியமைச்சராக நியமித்து அந்த நிதியமைச்சருக்கான ஒரு செயல்பாடை அற்று அவர் இரண்டாவது முறையும் அவர் நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டு அவர் சில பொருளாதார அவர் பொருளாதார நிபுணராக இருக்க வேண்டும் என்று நாம் கருதவில்லை. ஆனால் அடிப்படை பொருளாதாரம், வரி விதிப்பு முறை என்று அவர் சில சில அடிப்படை அம்சங்களை அவர் கற்று தேர்ந்து, களத்தில் கற்று தேர்ந்து அவர் அமைச்சராக இருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அதுபோல்தான் அமித்ஷாவும் சற்று முரட்டுத்தனமான அந்த வார்த்தையை பயன்படுத்துவது ஒன்றும் தவறில்லை என்று நினைக்கிறேன். சற்று முரட்டுத்தனமான அல்லது ஆக்ரோஷமான ஒரு ஒரு சிந்தனை அமைப்பு உள்ளவர் தான் அமித்ஷா. ஏனென்றால் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி காஷ்மீரில் அவர் எடுக்கிறப்போ அந்த அந்த ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு முடிவு தான் அது என்று அப்போதே நம்முடைய சேனலில் நம்ம வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இவர்கள் இருவரும் தவறாக தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஒரு ஒருத்தரால் ஒரு நாட்டினுடைய நிதி பல பலமான முறையில் வீழ்ச்சி அடைகிறது, பலவீனமாகிறது. அமித்ஷா என்ற ஒரு நபர் எடுத்த ஒரு முடிவினால், அது அமைச்சரை கூடி எடுத்தது, பிரதமர் ஒப்புதலுடன் எடுத்தார், சட்ட வடிவு பெற்றது, ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கிட்டார், இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ், நான் அதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் அங்கு கல்லெறி சம்பவங்கள் இப்போ நடப்பதில்லை. அதற்கு காரணம் என்னவென்று நமக்கு இன்னும் முழுமையாக ஒரு தகவல்கள், அந்த தரவுகள் இல்லை. ஏன் அந்த கல்லெறி சம்பவம் நடக்கலை என்று. அது இதனால் தானா த்ரீ செவன்ட்டி பண மதிப்பு நீக்கம், இந்த த்ரீ செவன்ட்டி இதனால தான் காஷ்மீர் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது அத்தனை எளிதாக நாம் புரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், ஒரு அறிவியல், மன்னிக்கணும், அரசியல் அறிவியல் உணர்வு கொண்டவர்கள், பொது தளத்தில் இருப்பவர்களுக்கு இது போன்ற நடவடிக்கைகளால் ஒரு தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த இயலும் என்று நாம் அத்தனை எளிதாக நம்ப முடியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அம்பேத்கர் என்று சொல்வதை விட நீங்கள் தெய்வத்தின் பெயரை சொன்னால் சொர்க்கம் அடையலாம் என்பதற்கு பின்னால் ஒரு எரிச்சல் உணர்வு இருக்கிறது. அது எதனால் அந்த எரிச்சல் உணர்வு தோன்றியது என்று நாம் மிக கவனமாக அதை பார்க்க வேண்டும். காரணம், அவர் ஒரு தேசத்தினுடைய அமைச்சராக இருக்கும், அது மிக சென்சிட்டிவ் உணர்வு மிக்க உள்ளாட்சி, மன்னிக்கணும், உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்போ நாட்டினுடைய பாதுகாப்பு, பாது படைப்பிரிவுகள், பாதுகாப்பு பாதுகாப்பு படை வீரர்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை அவர் காத்து வருகிறார். அவ்வளவு எளிதாக அவர் முதிர்ச்சியற்றவர், அவருக்கு உணர்வு ஏற்பட்டு பேசினார் என்றும் சொல்லப்பட முடியாது. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகளை தவிர்க்கவும் இயலாது என்பதால் இன்னும் சற்று கூடுதல் கவனத்தோடு அம்பேத்கர் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது இன்னும் சற்று கூடுதல் கவனத்துடன் பாஜக செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஏன் கூடுதல் கவனம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு மற்ற சக்திகள் உள்ள வந்துடக்கூடாது. நான் வேறு யாரையும் காங்கிரஸ் மற்ற சொல்லலை. பாஜக ஏதோ ஒரு நிலைப்பாட்டை எடுத்து சென்று கொண்டே இருக்கிறது. எனக்கு அது முரண்பாடுகள் இருக்கலாம், உடன்பாடுகள் இருக்கலாம், சமன்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஒப்பீட்டு அளவில் பார்த்தால் சற்று பாதுகாப்பாக தான் இவர்கள் இருக்கிறார்கள். கொஞ்சம் முரட்டுத்தனமும் தன்னிச்சையாக பேசும் செயல் இருந்தாலும் சற்று தேசத்தினை சற்று பாதுகாப்பாக தான் வைத்திருக்கிறார்கள் மற்றவர்களை விட. அதனால் இன்னும் சற்று கூடுதல் கவனத்துடன் பாஜக செயல்பட வேண்டும். ஒருவேளை என்னுடைய முந்தைய வீடியோ அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் தவறான தேர்வு அப்படின்னு நான் சொன்னது உண்மையாகிவிடக்கூடாது. அது எனக்கு அன்றைய கணிப்பாக இருந்தது. அந்த கணிப்பு அது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் நான் போட்டிருப்பேன் இந்த வீடியோ. நாலு வருஷம் கழிச்சு அப்படியே தான் இருக்குது, அது பலிக்குது அப்படின்னு நான் சந்தோஷப்பட முடியாது. இன்னும் திருத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.